குரல் மனம் நாடும் குயில்களின் பாடும்.
குரலில் மனம் நாடும் குயில்களின் இசை பாடும், குரலில் மனம் நாடும் குயில்களின் இசை பாடும், கோலமாமயில்கள் ஆடும் இசையோடு, கோலமாமயில்கள் ஆடும் இசையோடு, வள்ளுவன் என்னோ மலர் கொலையிலே.
குரல் மனம் நாடும் குயிலை பாடும். போலமா பயிர்களில் ஆனந்தமா, போலமா பயிர்களில் ஆனந்தமான் வள்ளுவர் இன்று மலர் சோலையிலே.
சுவை தேனை உண்டு
சுவைக்கான ஒன்று. ஆ ஆ ஆ.
சுவை தேனை உண்டு சொல்லிடுமென்னோ நம்பி கோவிகைகள் கண்டு ஆடும் மயில்கள் உண்டு.
ஆடமா மயில் ஒன்று, ஆடமா மயில் ஒன்று.
தேனது ஒன்று.
தேனிலை சுவைக்கு. ஆ ஆ ஆ.
தேனது ஒன்று ஆடும் மகள் ஒன்று, தேனது ஒன்று ஆடும் மகள் ஒன்று, செப்பிடும் கண்ணனின் ஒப்பற்ற தன்மை புகழ்ந்து, செப்பிடும் கண்ணனின் ஒப்பற்ற தன்மை புகழ்ந்து, வள்ளுவன் என்னோ மலர் கொலையிலே கொலையிலே கொலையிலே. அன்பு சார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளம் சிங்கங்களே, காலையில் காடு சென்று மண்ணை பொன்னாக்கும் எனதருமை மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் அருமை நண்பர் வடிவேல் அவர்களின் கலை குடும்பத்தின் சார்பாகவும் மற்றும் கொசூர் கம்பெனிப்பட்டியை சேர்ந்த அருமை அண்ணன் தந்தையிலும் மேலான பெருமாள் அவர்களின் கலை குடும்பத்தின் சார்பாக பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றிகள். வணக்கம், வணக்கம் பல.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும், நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. மனமுள்ளவர் குணமுள்ளவர் மனதிற்கு சுகம் வேண்டும், தனமுள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும்.
பணமுள்ளவர் பணமுள்ளவர் மனைவிக்கு தர வேண்டும். தனமுள்ளவர் அதில் பார்வை பிறருக்கு தர வேண்டும்.
மனமுள்ளவர் குணமுள்ளவர் மனதிற்கு சுகம் வேண்டும், தனமுள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். ஊரெங்கும் ஹோமங்கள், நாடெங்கும் ஹோமங்கள், பாரெங்கும் நலம் காண அருள் வேண்டுமே, பாரெங்கும் நலம் காண அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே.
உலகங்கள் யாவும் உணரசாங்கமே, உலகங்கள் யாவும் உணரசாங்கமே. ஒன்றினே செய்யும் அதிகாரம் இங்கு அதிகாரமே.
பாடுபட்டவன் பாட்டாளி அவன் உணவுக்கு சுகம் வேண்டும், பஞ்சம் என்பதை இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும்.
பாடுபட்டவன் பார்த்தால் அவன் பாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதை இல்லாம பாடிக்கு வர வேண்டும்.
பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும், பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். ஊரெங்கும் ஹோமங்கள், நாடெங்கும் சேமங்கள், ஊரெங்கும் ஹோமங்கள், நாடெங்கும் சேமங்கள், பாரெங்கும் நலம் காண அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே முருகா, உன் அருள் வேண்டுமே, உன் அருள் வேண்டுமே. கிரேதா, திரேதா, துவாரகா, கலியுகம் என்று சொல்லப்பட்ட நான்கு யுகங்களில் கிரேதா, திரேதா என்று சொல்லப்பட்ட இரண்டு யுகங்கள் முடிந்துவிட்டது. இப்பொழுது நடக்கக்கூடியது துவாரகா யுகம், அடுத்து வரக்கூடியது கலியுகம். அப்படி இருக்கு இந்த பூவுலகில் ஆத்தல், அழித்தல், காப்பாற்றுதல் என்று சொல்லப்பட்ட மூன்று தொழிலுக்கு முதன்மை தொழிலான காக்கும் தொழிலை மேற்கொண்டு இந்த பூவுலகில் அதர்மம் செய்பவர்களை அழித்து தர்மம் செய்பவர்களை காத்து வருகிறேன். அப்படியாக நான் இந்த பூவுலகில் தர்மத்தை காக்க வேண்டும் என்பதற்காக முதன் முதலாக எடுக்கப்பட்ட அவதாரம் மச்ச அவதாரம் என்று சொல்லப்பட்ட அவதாரம். இரண்டாவதாக கூர்ம அவதாரம், மூன்றாவதாக வராக அவதாரம், நான்காவதாக இந்த பூவுலகில் உலக பிரசித்தி பெற்ற நரசிம்ம அவதாரத்தை எடுத்தேன். அப்பொழுது ஐந்தாவதாக வாமன அவதாரம், ஆறாவதாக பரசுராம அவதாரம், ஏழாவதாக நானோ ராம அவதாரத்தை எடுத்தேன். எட்டாவதாக இந்த துவாரகா யுகத்தில் ஆயர்பாடியில் பலராமனாகவும் ஸ்ரீ கண்ணனாகவும் அவதரித்திருக்கிறேன். அப்படி இருந்தாலும் என்னுடைய மாமனான கம்சன் இந்த நாட்டு மக்களையும் நாட்டில் வாழக்கூடியவர்களையும் துன்பங்களை செய்து கொண்டிருந்த அந்த காரணத்தினால் அன்னவரை கொன்றுவிட்டேன். அதன் பிறகு பூரி தேசம் அஸ்தினாபுரத்தை ஆண்டு வந்த பாண்டமா மன்னனுக்கும் குந்தமா தேவிக்கும் பிறந்தவர்கள் தருமன், விஜயன், நகுலன், வீமன், சகாதேவன் என்று சொல்லப்பட்ட ஐவர்கள் பிறந்து அன்னவர்கள் பகுதி நாட்டை ஆண்டு வந்தார்கள். அவர்களுடைய விரைந்த மகனான துரியோதனன், துச்சாதனன், நேசன், கீசன் என்று சொல்லப்பட்ட 99 பேர்களும் அருமை தங்கையோடு சேர்த்து 100 பேர்களும் எதிரியான கருணை சேர்த்து 101 பேர்களும் வாழ்ந்திருந்தார்கள். பாண்டவர்களோ நன்மையை செய்து வந்தார்கள், கௌரவர்களோ தீமையை செய்து வந்தார்கள். அப்படி செய்து வருகின்ற வேளையில் பாண்டவர்களை 14 வருட மனமார்க்கமாக அன்னவர்களோ சூதாட்டத்தை தோல்வி என்ற காரணத்தால் அனுப்பி வைத்தார்கள். அப்பொழுது 14 வருடம் முடிந்து பாண்டவர்களோ மீண்டும் நாட்டிற்கு வந்து இழந்த நாட்டை பங்காக கொடுக்க வேண்டும் என்று கேட்க கொடுக்க மறுத்தான் துரியோதனன். அப்படி கொடுக்க மறுத்த காரணத்தினால் நானோ தூதாக சென்று பாண்டவர்களுக்கு பகுதி நாட்டையோ அல்லது ஐவருக்கும் 5 ஊர்களையோ கொடுக்க வேண்டும் என்று கேட்டேன்.
அப்பொழுது துரியோதனனோ 5 ஊர்கள் அல்ல 5 வீடுகளை கூட கொடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டார். அதன் பிறகு அன்னவர்களிடத்திலோ நீங்கள் கொடுக்க மறுத்த காரணத்தினால் உங்களுடைய நாட்டில் நிச்சயமாக போர் ஏற்படும் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன். அப்பொழுது அதன் பிறகு 18 நாள் பாரத போரை அமைத்தேன். அந்த பாரத போரில் கௌரவர்கள் எடுத்திருக்கக்கூடிய பீஷ்மர், துரோணர் மற்றும் அனைத்து நண்பர்களையும் கொன்றுவிட்டு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய துரியோதனன், துச்சாதனன், நேசன், கீசன் என்று சொல்லப்பட்ட கர்ணனையும் சேர்த்து கொண்டு விட்டார். அதன் பிறகு பாண்டவர்கள் துர்வேசம் அஸ்தினாபுரத்தை தருமனுக்கு பட்டாபிஷேகம் சுட்டி பசுவும் புலியும் ஒரே தடாகத்தில் தண்ணீர் அருந்தும் அளவிற்கு சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து வருகின்றார்கள். அன்னவர்களிடத்தில் செல்லக்கூடிய அனைவருக்கும் இல்லை என்று சொல்லாமல் தான தர்மங்களை செய்து வந்து மாதம் மும்மாரி வருடம் ஒரு பொன்மாரி என்று சொல்லப்பட்ட அனைத்து மலை மாறிகளும் பெய்யும் அளவிற்கு சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து வருகின்றான் தருமன். ஆனால் இந்த துவாரகா யுகமாகப்பட்டது இன்னும் 16 தினங்களில் முடிவடைய போகின்றது. அப்படி முடிந்துவிட்டால் கலியுகமாகப்பட்டது பிறந்துவிடும். அந்த கலியுகம் பிறந்தால் என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதை பாண்டவர்கள் அறிய மாட்டார்கள். ஆகவே கலியுகம் பிறப்பதற்கு முன்பதாகவே வந்து பாண்டவர்களை அழைத்து அடுத்த கலியுகத்தில் வரக்கூடிய எடுத்துச் சொல்லி உயிரோடு வைகுந்தம் அழைத்துச் செல்ல வேண்டும். இதோ இப்பொழுது தூதுவர்களை வரவழைத்து பாண்டவர்களை அழைத்து வர சொல்ல வேண்டும். இதோ அழைக்கின்றேன் தூதுவர்களை. யார் அங்கே?
ராஜா வருகின்ற வீதியை அலங்காரம் செய்ய சொன்ன கண்ணன் வருகின்ற வீதியை அலங்காரம் செய்ய சொன்ன செய்தியை,
ராஜா வருகிற வீதியை அலங்காரம் செய்ய சொன்ன செய்தியை,
இந்த பந்தையை அலங்காரம் பண்ணுங்க, இந்த மாவிள தோரணம் கட்டுங்க,
சந்தையில் அலங்காரம் பண்ணுங்க, ஒரு மாவில தோரணம்,
இந்த வீதியை அலங்காரம் பண்ணுங்க, நல்ல வேம்பல தோரணம் கட்டுங்க.
வீதியில் அலங்காரம் பண்ணுங்க, ஒரு வேப்பில தோரணம்.
சுவாமி,
தூதுவர்களே, நீண்ட ஆயுளோடு வந்திருப்பீர்கள்.
அப்படியாகட்டும்.
தூதுவர்களே,
நாங்களும் ஆயல்படி அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது எங்களை அதிவேகமாக அழைத்த காரணம் என்ன?
இதோ சொல்கின்றேன், கவனமாக கேட்க வேண்டும். நீயோ நேராக துவாரகாபுரி சென்று அங்கு சென்று தூயசம் அஸ்தினாபுரம் சென்று பாண்டவர்கள் ஐவரையும் என்னுடைய அருமை தங்கை திரௌபதியை சேர்த்த 6 பேர்களையும் நான் அழைத்ததாக இந்த துவாரகாபுரி அழைத்து வர வேண்டும்.
அப்படியாகட்டும்.
அன்னவர்கள் என்ன விஷயம் என்று கேட்டால் காரணம் இருந்தால் அழைத்திருந்தால் ஏதாவது ஒரு காரணமாக இருக்கும். சென்று பார்த்து வருவீர்கள் பாண்டவர்கள் என்று எடுத்துச் சொல்ல வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
ஆகட்டும், சென்று வாருங்கள்.